Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளோட சேனலில் தமிழக காவல்துறை தேர்வுக்குரிய முக்கியமான வினா குறிப்புகளை பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் ஸ்கூல் புக்கில் இருந்து டைரக்டாக எடுக்கப்பட்ட ஒரு 100 வினாக்களை திருப்புதல் பார்வையில் பார்க்க போகிறோம். ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில் பார்த்துக்குங்க. இந்திய தேர்தல் முறை எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா இங்கிலாந்திலிருந்து எடுக்கப்பட்டது. இந்திய தேர்தல் முறை இங்கிலாந்திலிருந்து எடுக்கப்பட்டது. அடிப்படை உரிமைகள் எங்கிருந்து எடுக்கப்பட்டது? விடையை வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு முக்கியமான கொஸ்டின். வெடிபொருட்கள் தயாரிக்க பயன்படுவது மெக்னீசியம். வெடிபொருட்கள் தயாரிக்க பயன்படுவது மெக்னீசியம். மென்மையான உலோகத்தை தேர்க அப்படின்னு கொடுத்துருக்கு. சோடியம் வந்து இருக்கிறதுலே மென்மையான உலோகம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மென்மையான உலோகம் சோடியம். அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் காணப்படும் ஒரே அலோகம் புரோமின். அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் காணப்படும் ஒரே அலோகம் எது அப்படின்னு கேட்குறாங்க. புரோமின்.
உலோக போலி ஒன்றை தேர்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. உலோக போலி அப்படின்னா சிலிக்கான் சரியான விடை. ஸோ உலோக போலிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா boron, silicon, arsenic, germanium, antimony, tellurium அப்படின்றத உலோக போலிகள் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, உலோக போலி என்பவை சிலிக்கான் அப்படின்றத குறிப்பிடுறாங்க.
குறியீடுகளை தகுந்த முறையில் பயன்படுத்திய முதல் வேதியியல் அறிஞர் டால்டன். தகுந்த முறையில் பயன்படுத்திய முதல் வேதியியல் அறிஞர் டால்டன் அவர்கள். பொட்டாசியத்தின் குறியீடு என்ன அப்படின்னா கே. பொட்டாசியத்தின் குறியீடு கே. ஆரும் என அழைக்கப்படுவது தங்கம். தங்கத்தை தான் ஆரும் அப்படின்னு அழைக்கிறாங்க. அணு என பெயரிட்டவர் டால்டன். அணு என பெயரிட்டவர் டால்டன். ஜே ஜே தாம்சன் நோபல் பரிசு பெற்ற வருடம் 1906. ஜே ஜே தாம்சன் நோபல் பரிசு பெற்ற வருடம் 1906. நேர்மின்னோட்டம் பெற்றவை எவை அப்படின்னா புரோட்டான்கள் நேர்மின்னோட்டம் பெற்றவை. ஆக்சிஜன் அணுவில் உள்ள புரோட்டான்களின் எண்ணிக்கை 8. ஆக்சிஜன் அணுவில் உள்ள புரோட்டான்களின் எண்ணிக்கை 8. ஒரே நிறை எண்ணையும் வெவ்வேறு அணு எண்களையும் கொண்ட அணுக்கள் ஐசோபார். ஒரே நிறை எண்ணையும் வெவ்வேறு அணு எண்களையும் கொண்ட அணுக்கள் ஐசோபார். அணுவின் இணைதிறனை தீர்மானிக்கக்கூடியது எது அப்படின்னா ஹைட்ரஜன். அணுவின் இணைதிறனை தீர்மானிக்கக்கூடியது ஹைட்ரஜன் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மகரந்த பை என்பது ஆண் இனப்பெருக்க உறுப்பு. மகரந்த பை அப்படின்னா ஆண் இனப்பெருக்க உறுப்பு அப்படின்றத குறிப்பிடுறாங்க.
பூசணி மலர்கள் என்பவை ஒரு பால் மலர். பூசணி மலர்கள் என்பவை ஒரு பால் மலர். அவரை எந்த குடும்பத்தை சார்ந்தது அப்படின்னா பேபேஷி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அவரை வந்து பேயோஷி பேபேஷி அப்படின்ற குடும்பத்தை சார்ந்தது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. தாவர உலகில் மிக சிறிய விதைகள் எனப்படுபவை ஆர்கிட். தாவர உலகில் மிக சிறிய விதைகள் எனப்படுபவை ஆர்கிட். திரள் கனிக்கு உதாரணம் சீதா. சீதா பழத்தை வந்து திரள் கனிக்கு உதாரணம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஸ்பைரோகைரா எந்த குடும்பத்தை சார்ந்தது அப்படின்னா பாசி குடும்பத்தை சார்ந்தது. அதாவது பாசி வகை. ஸ்பைரோகைரா அப்படின்றது பாசி வகை. இலையின் மாற்றுருக்கள் எது? சப்பாத்தி கள்ளி. இலையின் மாற்றுருக்கள் எது அப்படின்னா சப்பாத்தி கள்ளி. கேரட் என்பது எந்த வகை தாவர உறுப்பு? ஆணிவேர். கேரட் அப்படின்றது ஒரு ஆணிவேர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. பம்பர வடிவ வேர் என்பதற்கான உதாரணம் டர்னிப். டர்னிப்பை வந்து பம்பர வடிவ வேர் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. சுவாச வேர்கள் காணப்படும் தாவரம் எது அப்படின்னா அபிசினியா. அபிசினியால வந்து சுவாச வேர்கள் காணப்படும் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. தரைமேல் ஓடுதண்டிற்கான உதாரணம் வல்லாரை. தரைமேல் ஓடுதண்டிற்கான உதாரணம் வல்லாரை. பூண்டு வெங்காயம் என்பது எவ்வகை தாவரத்திற்கு உதாரணம் அப்படின்னா அந்த பூண்டு வெங்காயம் அப்படின்றது குமிலம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அந்த பூண்டு வெங்காயத்தை வந்து குமிலம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. குளோரியோசா சூப்பர்பா என்பது செங்காந்தல் மலர். செங்காந்தல் வந்து தமிழகத்தின் மாநில மலராக இருக்கிறது. ஸோ இங்கே அதோட அறிவியல் பெயரை வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. குளோரியோசா சூப்பர்பா அப்படின்றது செங்காந்தல் மலர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. வண்ண குருட்டுத்தன்மை நோய்க்கான காரணி எது அப்படின்னா மரபணு. மரபணு காரணமாக தான் வண்ண குருட்டுத்தன்மை வரும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. காச நோய்க்கான காரணி பாக்டீரியா. காச நோய்க்கான காரணி பாக்டீரியா. டைபாய்டை உண்டாக்கும் பாக்டீரியா வகை எது அப்படின்னா சால்மோனெல்லா டபி. சால்மோனெல்லா ஸ்டபி அப்படின்றது தான் டைபாய்டை உண்டாக்கும் பாக்டீரியா. இவை எது வந்து வைரஸ் நோய் அல்லாதது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மஞ்சக்காமாலை, ரேபிஸ், சின்னம்மை இது எல்லாமே வைரஸ் நோய்கள். காலரா வைரஸ் நோய் இல்லை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ காலரா எந்த வகை நோய்? அது வைரஸா, பாக்டீரியாவா, புரோட்டோசோவாவா? விடையை கமெண்ட் பண்ணுங்க.
அனோரெக்சியா என்பது பசியின்மை. அனோரெக்சியா அப்படின்றது பசியின்மை அப்படின்றத குறிப்பிடுறாங்க. உலகிலேயே முதன் முதலில் கண்டறியப்பட்ட நோய் எதிர்ப்பு சக்தி மருந்து பென்சிலின். உலகிலேயே முதன் முதலில் கண்டறியப்பட்ட நோய் எதிர்ப்பு சக்தி மருந்து பென்சிலின். சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக அளிக்கப்பட்ட நிலங்கள் பள்ளிச்சந்தம். சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக அளிக்கப்பட்ட நிலங்கள் பள்ளிச்சந்தம். புகழ்பெற்ற கோனார்க் கோயில் அமைந்துள்ள மாநிலம் ஒடிசா. கோனார்க் கோவில் ஒடிசாவில் உள்ளது. பெண் தெய்வமான லட்சுமியின் வடிவத்தை பதிப்பித்து வெளியிட்டவர் முகமது கோரி. பெண் தெய்வமான லட்சுமியின் வடிவத்தை பதிப்பித்து வெளியிட்டவர் முகமது கோரி. மதுரா விஜயம் நூலை இயற்றியவர் கங்காதேவி. மதுரா விஜயம் இந்நூலை இயற்றியவர் கங்காதேவி. ஜிடால் என்பது எவ்வகை நாணயம் அப்படின்னா செப்பு நாணயம். ஜிடால் அப்படின்றது செப்பு நாணயம். டெல்லி சுல்தானிய அரசின் வரலாற்றை கூறும் அரசின் அனுமதி பெற்ற நூல் தாஜ் உல்மா அசீர். தாஜ் உல்மா அசீர் அப்படின்றது தான் டெல்லி சுல்தானிய அரசின் வரலாற்றை கூறும் அரசு அனுமதி பெற்ற நூல் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மார்கோ போலோ தமிழகத்திற்கு இருமுறை வருகை புரிந்த காயல் துறைமுகம் உள்ள இடம். காயல் தூத்துக்குடி. காயல் தூத்துக்குடி. எஸ்ஐ அலகு முறையில் உள்ள அடிப்படை அலகுகள் மொத்தம் 7. எஸ்ஐ அலகு முறைகளில் உள்ள அடிப்படை அளவுகள் 7. அடர்த்தியின் எஸ்ஐ அலகு கிலோகிராம் பை மீட்டர் கியூப் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடர்த்தியின் எஸ்ஐ அலகு கிலோகிராம் பை மீட்டர் கியூப். ஒரு அவுன்ஸ் என்பது 30 ml. ஒரு அவுன்ஸ் என்பது 30 ml அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இது போல் நம்பர்ஸில் கேட்குற கேள்வி தான் சில நேரங்களில் கன்ஃபியூஷன் ஆகும். ஒரு சில கட் ஆஃபில் பல ஆயிரம் பேருக்கு நம்ம முன்னாடி போகணும் அப்படின்னா இது போல் ஒரு சில நம்பர்ஸை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ரொம்ப முக்கியமான நம்பர்ஸை. வெற்றிடத்தில் ஒளியின் வேகம் என்ன? 3 × 10⁸ மீட்டர் பை வினாடி. 3 × 10⁸ மீட்டர் பை வினாடி. வெற்றிடத்தில் ஒளியின் வேகம். ஒரு ஒளியாண்டு என்பது 9.46 × 10⁻¹⁵ மீட்டர். ஒரு ஒளியாண்டு அப்படின்னா நம்பர்ஸை நல்லா மைண்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, முக்கியமானதை மட்டும். ஒரு பொருளின் இயக்கத்தின் போது அதன் தொடக்க மற்றும் இறுதி நிலைக்கும் இடையே ஆன நேர்கோட்டு குறைந்த தொலைவு இடப்பெயர்ச்சி. ஒரு பொருளின் இயக்கத்தின் போது அதன் தொடக்க மற்றும் இறுதி நிலைக்கும் இடையே ஆன நேர்கோட்டு குறைந்த தொலைவு இடப்பெயர்ச்சி.
தொலைவின் எஸ்ஐ அலகு மீட்டர். தொலைவின் எஸ்ஐ அலகு மீட்டர். திசைவேகம் மாறும் வீதம் என்பது முடுக்கம். திசைவேகம் மாறும் வீதம் என்பது முடுக்கம். நாம் சுவாசிக்கும் காற்றில் உள்ள ஆக்சிஜன் அணுவின் எண்ணிக்கை 2. நாம் சுவாசிக்கும் காற்றில் உள்ள ஆக்சிஜன் அணுவின் எண்ணிக்கை 2. பல அணு மூலக்கூறுகள் உள்ளதை தேர்க அப்படின்னு கொடுத்துருக்கு. பல அணு மூலக்கூறு சல்பரில் இருக்கிறதாக குறிப்பிடுறாங்க. பல அணு மூலக்கூறு சல்பரில் இருக்கு. உலகிலேயே மிக அற்புதமான செல்வ செழிப்பு மிக்க பகுதி என மார்கோபோலோ புகழும் நகரம் பாண்டிய அரசு. பாண்டிய அரசு தான் உலகிலேயே மிக அற்புதமான செல்வ செழிப்பு மிக்க நகரம் என மார்கோபோலோ புகழுகின்றார். மாலிக்கபூர் படையெடுப்பிற்கு காரணமான பாண்டிய மன்னர் யார் அப்படின்னா சுந்தரபாண்டியன். மாலிக்கபூர் படையெடுப்பு சுந்தரபாண்டியன். அந்த காரணமான மன்னர் அப்படின்றத நோட் பண்ணிக்கிங்க. சோழர்கள் வம்சவழியை மீண்டெழச் செய்தவர் யார் அப்படின்னா விஜயாலயன். விஜயாலயன் சோழர்கள் வம்சவழியை மீண்டெழச் செய்தவர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இந்தியாவில் முஸ்லிம்களின் ஆட்சி யாரால் நிறுவப்பட்டது அப்படின்னா முகமது கோரி. இந்தியாவில் முஸ்லிம்களின் ஆட்சி யாரால் நிறுவப்பட்டது அப்படின்னா முகமது கோரி. குத்புதீன் ஐபக்கின் முதல் தலைநகரம் எது? லாகூர். குத்புதீன் ஐபக்கின் முதல் தலைநகரம் லாகூர். குதுப்மினாரை கட்டி முடித்தவர் இல்துமிஸ். குதுப்மினாரை கட்டி முடித்தவர் இல்துமிஸ். ரசியா என்பவர் யாருடைய மகள்? இல்துமிஸ். இல்துமிஸோட மகள் தான் ரசியா. இந்தூர் கோட்டையை சூறையாடியது யார் அப்படின்னா அலாவுதீன். இந்தூர் கோட்டையை சூறையாடியது அலாவுதீன். முகமது பின் துக்ளக் என்ற பெயரோடு அரியணை ஏறியவர் ஜூனா கான். இந்த ஜூனா கான் அப்படின்றவர் தான் முகமது பின் துக்ளக் என்ற பெயரோடு அரியணை ஏறியவர். முதல் பானிபட் போர் நடைபெற்ற வருடம் 1526. முதல் பானிபட் போர் 1526 அப்படின்னு மைண்ட் வச்சுக்கோங்க. 1526, 1526 முதல் பானிபட் போர் நடைபெற்ற வருடம். அழுத்த அலைகள் என்பவை பி அலைகள். பி அலைகள் அப்படின்றது அழுத்த அலைகள் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ரிக்டர் அளவைகளில் மிக அதிகபட்ச அளவு எது அப்படின்னா 9.
ரிக்டர் அளவைகளில் மிக அதிகபட்ச அளவு 9. புவியின் ஆழ்பகுதியில் உள்ள பாறை குழம்பு எவ்வாறு அழைக்கப்படுகின்றது அப்படின்னா மாக்மா அப்படின்னு அழைக்கிறாங்க. புவியின் ஆழப்பகுதியில் உள்ள பாறை குழம்பு மாக்மா என்று அழைக்கப்படுகின்றது. புவியின் உள்ளாழம் அதிகரிக்கும் போது வெப்பமானது 35 மீட்டருக்கு எத்தனை டிகிரி செல்சியஸ் உயர்கின்றது அப்படின்னா ஒவ்வொரு 35 மீட்டருக்குமே 10 டிகிரி செல்சியஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதாக குறிப்பிடுறாங்க. புவியின் உள்ள ஆழம் அதிகரிக்கும் போது வெப்பமானது 35 மீட்டருக்கு எத்தனை டிகிரி செல்சியஸ் உயர்கின்றது அப்படின்னா ஒவ்வொரு 35 மீட்டருக்கும் 100 டிகிரி செல்சியஸ் உயர்கிறதாக குறிப்பிடுறாங்க. பேரன் தீவு உள்ள பகுதி அந்தமான். பேரன் தீவு உள்ள பகுதி அந்தமான். ஆறு பல நீர் ஓடைகளாக பிரிந்து செல்வது என்பது கிளையாறு. ஆறு பல நீர் ஓடைகளாக பிரிந்து செல்வது கிளையாறு. உலக மக்கள் தொகை நாள் ஜூலை 11. உலக மக்கள் தொகை நாள் ஜூலை 11. இந்த வினாக்கள் எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருந்து லைன் பை லைனாக எடுத்திருக்கு. ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில் ரிவிஷன் பேஸ்டு நல்லா மெமரிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வரக்கூடிய காவலர் தேர்வுக்கும் சரி, எஸ்ஐ தேர்வுகளுக்கும் சரி கண்டிப்பான முறையில் இது பயனளிக்கும். ஆசிய ஆப்பிரிக்கா இனத்தவர்கள் யார் அப்படின்னா மங்கோலாய்டு. மங்கோலாய்டு அப்படின்றவர்கள் வந்து ஆசிய ஆப்பிரிக்கா இனத்தவர் மங்கோலாய்டு அப்படின்றவர்கள். பன்னாட்டு தாய்மொழி தினம் பிப்ரவரி 21. பன்னாட்டு தாய்மொழி தினம் பிப்ரவரி 21. முதல் பொது தேர்தல் எப்பொழுது நடைபெற்றது? 1951 52 காலகட்டத்தில் முதல் பொது தேர்தல் நடைபெற்றது. ஆப்ஷன் 51 இல்லை, 51 52ன்னு கூட கொடுப்பாங்க. 51 52 காலகட்டங்களில் முதல் பொது தேர்தல் நடைபெற்றது. கஜினி முகமதின் சோமநாதபுர படையெடுப்பு குறித்து துல்லியமாக தகவல்களை நமக்கு கொடுத்தவர் அல்பருனி. அல்பருனி அப்படின்றவர் தான் கஜினி முகமதின் சோமநாத படையெடுப்பு குறித்து துல்லியமான தகவல்களை நமக்கு கொடுத்தவர்ன்றதை சொல்றாங்க. முகமது பின் துக்ளக் தலைநகரை டெல்லியிலிருந்து எங்கு மாற்றினார் அப்படின்னா தேவகிரிக்கு மாற்றினார். முகமது பின் துக்ளக் தலைநகரை டெல்லியிலிருந்து தேவகிரிக்கு மாற்றினார். பௌத்த கல்விக்கான மிகச்சிறந்த விக்ரமசீலா மலையாளத்தை உருவாக்கியவர் யார் அப்படின்னா தர்மபாலர். விக்ரமசீல மலையாளத்தை உருவாக்கியவர் தர்மபாலர். ஆம்பார் கோட்டை உள்ள நகரம் ஜெய்ப்பூர். ஆம்பர் கோட்டை ஜெய்ப்பூர். ரக்ஷபந்தன் விழாவை வங்கப்பிரிவினையின் போது தொடங்கியவர் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். ரக்ஷபந்தன் விழாவை வங்கப்பிரிவினையின் போது தொடங்கியவர் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். கஜினி முகமதின் இறுதியான படையெடுப்பு எது அப்படின்னா சோமநாதபுரம். கஜினி முகமதின் இறுதி படையெடுப்பு சோமநாதபுரம். முதல் தரையின் போரில் வெற்றி பெற்றவர் யார் அப்படின்னா பிருத்திவிராஜ் சௌகான்.
பிருத்திவிராஜ் சௌகான் தான் முதல் தரையின் போரில் வெற்றி பெற்றவர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ராஜராஜேஸ்வரம் கோயிலை கட்டியவர் முதலாம் ராஜராஜன். ராஜராஜேஸ்வரம் முதலாம் ராஜராஜன். உருத்திரமேரூர் என்னும் புகழ்பெற்ற கல்வெட்டு உள்ள இடம் காஞ்சி. காஞ்சியில தான் உருத்திரமேரூர் என்னும் புகழ்பெற்ற கல்வெட்டு உள்ளதாக குறிப்பிடுறாங்க. முதல் பாண்டிய அரசன் யார் அப்படின்னா அரிகேசரி மாறவர்மன். முதல் பாண்டிய அரசர் அரிகேசரி மாறவர்மன். தகவல் தொடர்பிற்காக ஏவப்பட்ட GSAT 7A எந்த ஆண்டு விண்ணில் செலுத்தப்பட்டது அப்படின்னா 2018. GSAT 7A தகவல் தொழில்நுட்பத்துக்கு ரொம்பவும் முக்கியமான ஒரு மைல்கல்லாக பார்க்கப்பட்டது. ஸோ 2018 GSAT 7A. அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் தோன்றியது அமெரிக்கா. அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் தோன்றியது அமெரிக்கா. அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் யார் அப்படின்னா சச்சிதானந்த சின்ஹா. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் சச்சிதானந்த சின்ஹா. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது 1950. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது 1950. குறிக்கோள் தீர்மானம் யாருடையது அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. குறிக்கோள் தீர்மானம் யாருடையது அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட வருடம் 1955. குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட வருடம் 1955. இந்த வினாக்கள் ரொம்ப சிரமப்பட்டு ஸ்கூல் புக்கிலேருந்து எடுத்திருக்கு. மறக்காம நண்பர்கள் வீடியோவோட கமெண்ட்ஸில் இந்த வினாக்கள் குறித்து உங்களை கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ கொடுக்கறதுக்கு நம்ம நண்பர்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து நம்ம சேனலை புதிய நண்பரை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ந்து இது போல் வீடியோஸ் வந்து ஸ்கூல் புக்கிலிருந்து டைரெக்டாக அடுத்தடுத்து எக்கனாமிக்ஸில் இருந்தும் மற்ற நடப்பு நிகழ்வு பகுதியிலிருந்தும் வினாக்கள் நம்ம கொடுக்க போகிறோம். அடிப்படை உரிமைகள் தற்போது உள்ளவை வந்து 6. அடிப்படை உரிமைகள் தற்போது உள்ளவை 6. இந்தியாவின் மகாசாசனம் எனப்படும் பகுதி எது அப்படின்னா பகுதி 3 வந்து இந்தியாவின் மகாசாசனம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. தீண்டாமை ஒழிப்பு சரத்து எது அப்படின்னா ஆர்டிகல் 17. தீண்டாமை ஒழிப்பு அப்படின்றது ஆர்டிகல் 17 அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என கூறுவது ஆர்டிகல் 14. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என குறிப்பிடும் ஆர்டிகல் சரத்து 14. ஆனால் அம்பேத்கர் அவர்களால் இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என வர்ணிக்கப்படுவது ஆர்டிகல் 32, சரத்து 32 தான். ஆனால் அம்பேத்கர் அவர்களால் இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா, அந்த ஹார்ட் அண்ட் சோல் அப்படின்னு சொல்லக்கூடியது சரத்து 32 அப்படின்றத குறிப்பிடுறாங்க.
அடிப்படை கடமைகள் எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா சோவியத் யூனியன். அடிப்படை கடமைகள் சோவியத் யூனியன்லேருந்து எடுக்கப்பட்டதாக குறிப்பிடுறாங்க. அடிப்படை உரிமைகள் எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னு முன்னாடியே கொஸ்டின் கேட்டேன். நண்பர்கள் விடையை தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். மொழிகள் குறித்த அட்டவணை எது அப்படின்னா 8வது அட்டவணையில் மொழிகள் குறித்த அட்டவணை இருக்கிறதாக குறிப்பிடுறாங்க. 8வது அட்டவணை தான் மொழிகள் குறித்த அட்டவணை. சிறிய அரசியலமைப்பு என அறியப்படுவது 42வது சட்ட திருத்தம். நிறைய சட்ட திருத்தங்களை கொண்டு வந்தாங்க. சிறிய அரசியலமைப்பு என அறியப்படுவது 42வது சட்ட திருத்தம். இந்தியாவின் முதன் முதலாக குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்ட மாநிலம் எது அப்படின்னா பஞ்சாப். இந்தியாவில் முதன்முறையாக குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்ட மாநிலம் பஞ்சாப். அப்ஜெக்டிவ் என்பதன் பொருள் குறிக்கோள். அப்ஜெக்டிவ் என்பதன் பொருள் குறிக்கோள். தனிநபர் வருமானத்தை பற்றி முதன் முதலாக கூறியவர் தாதாபாய் நவ்ரோஜி. தனிநபர் வருமானத்தை பற்றி முதன் முதலாக கூறியவர் தாதாபாய் நவ்ரோஜி. பணிகள் துறை என்பது மூன்றாம் துறை. பணிகள் துறை அப்படின்றது மூன்றாம் துறை. இடைநிலை பண்டங்கள் பற்றிய கருத்தினை முன்வைத்தவர் டைலர் கோவன். இடைநிலை பண்டங்கள் பற்றிய கருத்தை முன்வைத்தவர் டைலன் கோவன். ராஷ்டிரபதி பவன் அமைந்துள்ள இடம் எங்கு அப்படின்னா டெல்லி. ராஷ்டிரபதி பவன் அமைந்துள்ள இடம் டெல்லி. ஸ்கூல் புக்கிலேருந்து டைரக்டாக எடுக்கப்பட்ட வினாக்கள் நல்லா மெமரிஸ் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.